சென்னையில் பல்வேறு இடங்களில் தமிழக வெற்றிக் கழகம் நடத்திய ஆர்ப்பாட்டங்களால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தமிழக வா வெற்றிக் கழகமும் திடீரென போராட்டம் அறிவித்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மத்திய அரசின் வக்ஃப் வாரிய மசோதாவை திரும்பப் பெற வலியுறுத்தி மாநகரில் தொகுதி வாரியாக நடத்தப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டத்தால் போலீசார் பெரும் பதட்டமடைந்தனர் என்றே சொல்ல வேண்டும். சில இடங்களில் கைது நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டது. சென்னை ஆட்சியர் அலுவலகம் அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டம் திடீரென மறியலாக மாறியது. இதனால் விஜய் கட்சி தொண்டர்களை விஜயகாந்த் சமாதானப்படுத்தி சகஜப்படுத்த வேண்டிய நிலை உருவானது. அந்த விஜயகாந்த் பெயர் கொண்டவர் வேறு யாரோ அல்ல, சென்னை கடற்கரை காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டர் தான் அவர்.
ஆபத்து ஆபத்து ஒன்றிய அரசால் இஸ்லாமியர்களுக்கு ஆபத்து. அரசியல் சாசனத்தை மீறாதே. வேண்டாம். வஞ்சிக்காதே. இஸ்லாமியர்கள் வேண்டும், வேண்டும், வேண்டும். இஸ்லாமியர்கள் வேண்டும். பிளவுபடுத்தாதே, பிளவுபடுத்தாதே. சட்ட திருத்தம் வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். சட்ட திருத்தம் வேண்டாம். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. காப்போம், காப்போம். மதசார்பின்மையை.
மனதார காப்போம். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, மனிதத்தை வஞ்சிக்காதே, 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 அன்னத்தை வஞ்சிக்காதே, தலையிடாதே, தலையிடாதே. ஒன்றிய அரசு திருத்த சட்டத்தை தலையிடாதே, தலையிடாதே. சட்ட திருத்தம் வேண்டாம். எதற்காக, எதற்காக சட்ட திருத்தம்? எதற்காக, எதற்காக, எதற்காக சட்ட திருத்தம்? எதற்காக? பறிக்காதே, பறிக்காதே, இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்காதே. வேண்டாம், வேண்டாம், சட்ட திருத்தம் வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். இஸ்லாமியர்களின் சட்ட
கழக பொதுச் செயலாளர் அவர்கள் ஆணைக்கிணங்க இன்று வடசென்னை மாவட்ட சங்க செயலாளர் கபிசன் தலைமையில் இந்த சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டம் மிக சிறப்பான வெற்றி பெற்றது. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மத்திய அரசை கண்டன ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், மத்திய அரசை கண்டிக்கிறோம், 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 மத்திய அரசை கண்டிக்கிறோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மத்திய அரசு ஆர்ப்பாட்டம், மத்திய அரசு.
தாக்கல் செய்திருக்கிறார்கள். எதற்கு இந்த மசோதா? எங்களுக்கு இந்த மசோதா தேவையில்லை என்று தமிழக வெற்றி கழகம் சார்பாக நாங்கள் இங்கே பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். இஸ்லாமிய சகோதரர்கள் இந்த அந்த அறக்கட்டளை வெற்றி கழகம் சார்பாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக வெற்றி கழகம் சார்பாக கண்டிக்கின்றோம். நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு எங்களுக்கு முறையாக அனுமதி வழங்கிய காவல்துறை அனைவருக்கும் எங்களுடைய தமிழக வெற்றி கழகம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
தம்பி கொஞ்சம் வழி விடுக்கண்ணா.
பேசு. என்னம்மா எப்பம்மா பேசுறது? பேசுங்கம்மா நீங்கள்.
Check check check.
தம்பி இருங்க, கொஞ்சம் வழி விடுப்பா.
தமிழக வெற்றி கழகம் தலைவர் அவர்கள் மாநில பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் அவர்களின் அறிவுறுத்தலின்படி வக்பு மசோதா சட்டத்தை எதிர்த்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக துறைமுகம் சட்டமன்ற தொகுதி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் இங்கு தொடங்கப்பட்டது. ஒரு மணி நேரத்துக்கு மேலாக கண்டன ஆர்ப்பாட்டம் தொடங்கியது. தொகுதிக்கு உட்பட்ட இஸ்லாமிய மக்கள் அனைவரும் ஒத்துழைப்புடன் மிகவும் அருமையாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வக்பு மசோதாவை எதிர்த்து தமிழக வெற்றி கழகம் எப்பொழுதும் இஸ்லாமிய மக்களுக்காக உடன் இருக்கும் என்பது இந்த துறைமுகம் சட்டமன்ற தொகுதி சார்பாகவும் மற்றும் தமிழக வெற்றி கழக தளபதி தலைவர் அவர்களின் சார்பாகவும்.
விஜய் அண்ணா அவர்கள் சொன்ன சொல்லின்படி இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் வக்ஃபுக்காக நடந்து கொண்டிருக்கிறது. இது வந்து நடை நல்லபடியா நடைபெறுது. வக்ஃபு இந்த நடந்த நடந்த எல்லா பிரச்சனைக்கும் வந்து நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முடிவு வரும்னு நம்புறோம். ஏன் இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி ரொம்ப க- ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அலட்சியப்படுத்துறாங்க, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இதுக்கெல்லாம் என்னைக்கு முடிவு வரும்னு தெரியல. ஆனா நிச்சயமா கிடைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. எங்கள் அண்ணா விஜய் அண்ணா.
ஆனா எங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கணும், எங்களுக்கு உரிமை கொடுக்கணும். நம்ம ஆட்சியில வரதுக்கு எங்களுக்கு சுதந்திரம் கொடுங்க என்று கேட்கிறோம். அது விஜய் அவர்கள் தான் எதிர்பார்க்கிறோம். ஆனா கண்டிப்பா எங்களுக்கு அடுத்த வருஷத்துல சுதந்திரம் கிடைக்கும் நம்பிக்கையில இருக்கோம்.
அவரை நம்பி தான் நாங்கள் இறங்கிருக்கோம். என்னைக்கு அவர் ஆறுதல் கொடுப்பாரு. அவ்வளவுதான்.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பாஜக அரசை இனிமேலும் இது போன்ற செயல்களில் ஈடுபடாமல் இருக்க நாங்கள் வலியுறுத்துகின்றோம். எங்களுடைய கழக தலைவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்களுக்காக வருகின்ற பொழுது இந்த பாஜக எங்கு இருக்கும் என்பது எங்களுக்கே தெரியாது. நாங்கள் பாதுகாக்க வேண்டும்.